Kaliyuga Mantra நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த கலியுகத்தில் தீய சக்திகள் தலை தூக்கும்போது தர்மத்தை காக்க கையில் வீச்சறிவாளுடன் ஓடிவரும் காவல் தெய்வம் கருப்பண்ணசாமி. பலர் என்னிடம் கேட்பதுண்டு, சாஸ்திர ரீதியாக கருப்பசாமியை எப்படி உபாசனை செய்வது? அவரை வீட்டு தெய்வமாக வழிபடலாமா? இன்று உங்களின் அனைத்து சந்தேகங்களுக்கும் விடை காணப்போகிறோம். கருப்பசாமியின் அருள் இருந்தால் செய்வினை, பயம், வறுமை அண்டாது. வாருங்கள், அந்த மாவீரனின் உபாசனை ரகசியங்களுக்குள் செல்வோம். கருப்பசாமி என்பவர் வெறும் காவல் தெய்வம் மட்டுமல்ல, அவர் சிவ அம்சம், விஷ்ணுவின் பிரதிநிதி. காட்டில் வாழும் முனிவர்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் அரணாக நின்றவர். ஏன் அவரை கலியுகவரதன் என்கிறோம்? மற்ற தெய்வங்கள் தவறு செய்தால் தண்டிக்க நேரம் எடுக்கும். ஆனால் கருப்பசாமி சொன்ன சொல்லை காப்பவர். நீங்கள் உண்மையாக ஒரு வேண்டுதல் வைத்து ஒரு எலுமிச்சை பழம் படைத்தால் போதும், உங்கள் எதிரிகளை தவிடுபொடியாக்கி விடுவார். அவருடைய உருவம் எதை குறிக்கிறது? வீச்சறிவாள். நம்முள் இருக்கும் ஆணவத்தை அறுக்க. முறுக்கிய மீசை அதர்மத்தை கண்டு பொங்கும் கோபம். குதிரை வாகனம் காலத்தின் வேகம். பக்தன் கூப்பிட்ட குரலுக்கு மின்னல் வேகத்தில் வருவார் என்பதன் அடையாளம். இப்போது மிக முக்கியமான பகுதிக்கு வருகிறோம். கருப்பசாமி உபாசனையை எப்படி தொடங்குவது? 1. கருப்பசாமிக்கு உகந்த நேரம் நள்ளிரவு அல்லது பிரம்ம முகூர்த்தம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் மிக விசேஷம். 2. உடல் தூய்மையை விட மன தூய்மை மிக முக்கியம். பொய் சொல்பவர்களையும் துரோகம் செய்பவர்களையும் கருப்பசாமிக்கு பிடிக்காது. 3. மந்திரம்: ஓம் ரீம் ஹ்ரூம் கம் கருப்பண்ண சுவாமியே நமஹ. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். ஓம் ரீம் க்ரூம் கம் கருப்பண்ண சுவாமியே நமஹ. இந்த மூல மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 முறை ஜெபித்து வாருங்கள். உங்கள் உடலில் ஒரு புதிய ஆற்றல் பாய்வதை உணர்வீர்கள். நான்காவது, கருப்பசாமிக்கு ஆடம்பரமான நெய்வேத்தியங்கள் தேவையில்லை. ஒரு செம்பு தண்ணீர், சுருட்டு விருப்பமெனில், அல்லது ஒரு எலுமிச்சை பழம் போதும். ஆனால் அதை முழு நம்பிக்கையோடு சமர்ப்பிக்க வேண்டும். Karuppasamy உபாசனை செய்பவர்களுக்கு சில அறிகுறிகள் தென்படும். கனவில் குதிரை வருவது, வேட்டை நாய்கள் வருவது அல்லது விபூதி மணம் வீசுவது போன்றவை அவர் உங்கள் அருகாமையில் இருப்பதை குறிக்கும். உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருப்பதாக உணர்ந்தால் கருப்பசாமி படத்தின் முன் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வழிபடுங்கள்.
கோர்ட்டு வழக்குகள், அநியாயமான சொத்து அபகரிப்பு போன்றவற்றில் சிக்கித் தவிப்பவர்களுக்கு கருப்பசாமியே நீதிபதி. உங்கள் குலதெய்வம் எதுவென்று தெரியவில்லையா? கருப்பசாமியை வணங்குங்கள். அவரே உங்களை உங்கள் குலதெய்வத்திடம் கொண்டு சேர்ப்பார். அன்பானவர்களே, உபாசனை என்பது விளையாட்டு அல்ல. கருப்பசாமி மிகவும் உக்கிரமானவர், அதே சமயம் மிகவும் கருணையானவர். யாரையும் பழிவாங்கவோ மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்கவோ இந்த மந்திரங்களை பயன்படுத்தாதீர்கள். அது உங்களையே தாக்கும். தர்மத்திற்காக மட்டும் அவரை அழையுங்கள். உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருந்தாலும், சனி பகவானின் பிடியில் சிக்கித் தவித்தாலும் கருப்பசாமி வழிபாடு ஒரு கவசமாக அமையும். இந்த உபாசனை முறைகளில் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்வின் தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டுமானாலும் என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். நல்லதே நடக்கும். கருப்பண்ண சாமி உங்கள் அனைவரையும் காக்கட்டும். உபாசனை மற்றும் ஆலோசனைகளுக்கு ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு அழையுங்கள். Kaliyuga Mantra சேனலை Subscribe செய்ய மறவாதீர்கள். மீண்டும் அடுத்த பதிவில் ஒரு ரகசிய தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.